நான் இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் நான் கண்டிப்பாக சொன்னேன், மத்தியில் மோடி அவர்கள் வருவார், இங்கே பூஜ்ஜியம்தான் வரும் அப்படின்னு. அதான் வந்திருக்கு. ஏன்னா நாம் வந்து ஆசைப்படுறது வேற, நம்ம ஒன்று சொல்கிறோம், அது நடந்துருச்சுங்கிறது பெரிய ஒரு விஷயம். இப்போ கூட சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவன் சபிச்சிட்டான் சபிச்சிட்டான். நான் சபிக்கலை. ஒருத்தன் நொண்டி அடிச்சுட்டே வரும்போது கொடுக்க பள்ளத்தில் விழுவான்னா விடை விழ போகிறடா அப்படின்னு சொல்கிறோம். அவன் சபிச்சிட்டான்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதுக்காக சொல்கிறேன். அது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது என்னுடைய குணம். நான் இந்த இது வந்து ஒரு நான் வேலு அவர்கிட்டயே சொன்னேன், இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷன் நடக்கும்போது எனக்கு ஏதாவது ஒரு நான் ஒரு நாள் திடீர்னு நானே உங்கள் மேடையில் வந்து பேசிட போகிறேன் பாருங்க அப்படின்னு. அதெல்லாம் வேணாண்ணே, நான் கூப்பிட்றேன் உங்களை, கரெக்டாக வாங்க அப்படின்னு சார். ஏன்னா வேலு போன்றவர்களுக்கு கூட நாம் ஒருத்தரை அழைக்கிறது அவங்களுக்கு ஏதாவது தர்ம சங்கடம் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல மனம் கொண்டவர் தான் வேலு போன்றவர்கள். எனக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் நல்ல நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு பெருமை. ஆ நீ நண்பர், அவர் சொன்னார், ஏதோ புக்கை போட்டுக்க, அருமை நண்பர் திரு எஸ் வி சேகர் அவர்களுக்கு அன்புடன் மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டது இது இருக்குது. அதனால் இல்லை இல்லை நான் வந்து இல்லாத சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? நான் ஃபோட்டோவை பெருசாக மாட்டி டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்ல போகிறேன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக நாம் சட்டத்தை மதித்து நடத்தால் சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த கலைஞர்கிட்ட கற்றுக்க வேண்டியதுங்கிறது பார்த்தா அவர் புக்கை படித்தாலும் சரி, அவருடைய பேச்சுக்களை பார்த்தாலும் சரி, கற்றுக்கிட்டே இருக்கலாம் லைஃப்பில். ஒருத்தன் எப்படி தைரியத்துடன், துணிச்சலுடன், தன்னம்பிக்கையுடன் எதிரிகளை எதிர்கொள்வது எப்படிங்கிறது கலைஞர்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கலைஞனாக இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய கலைஞர்னா அவர் ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட கலைஞரை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காது. கிடைக்கிறவன் பயந்துருவான், நம்ம இங்கே போய் பேசினா நமக்கு ஏதாவது ஆயிடுமோ, அதாவது ஆயிடுமோ. அதெல்லாம் பயப்படுற ஆள்லாம் நான் கிடையாது. நான் எது உண்மையோ அதை பேசக்கூடியவன். அது எனக்கு என்னை பிடிக்காதவங்களுக்கும் அது தெரியும். பலகீனங்கள் இல்லாதவன். அதனால் என்னை வீடியோ எடுத்துருவாங்க, ஃபோட்டோ எடுத்துருவாங்கங்கிற பயம்லாம் எனக்கு கிடையாது. நான் யாரையும் சொல்ல, சாதாரணமாக பேசினாலே நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிறீங்க. அது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டோம். நான் இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் நான் கண்டிப்பாக சொன்னேன், மத்தியில் மோடி அவர்கள் வருவார், இங்கே பூஜ்ஜியம்தான் வரும் அப்படின்னு. அதான் வந்திருக்கு. ஏனென்றால் உழைப்பு உழைப்பு இருக்கணும். நம்ம வெற்றி பெறணும் பொது வாழ்க்கையிலனா மக்கள்கிட்ட போகணும். அடித்தட்டு மக்கள் வரைக்கும் நம்ம போய் சேரணும். சேரலைன்னா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் மேக்சிமம் ஃபைனான்ஸ் கம்பெனி தான் நடத்த முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்கிறேன். நான் யாரையும் குறிப்பிட்டெல்லாம் பேசலை. அந்த மாதிரி இந்த மேடையில் இப்படி பேசுறது சரியாக இருக்காது. அதனால் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும்.